ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வெனஸ்டே. அதாவது வெனஸ்டே ஈவினிங் நாங்கள் வந்து கோயில் போவோம். அதாவது சர்ச்சு, மாதா கோயிலுக்கு போவோம், சகாய மாதா சர்ச்சு. அது நம்ம இருக்கிற இடத்துலேருந்து போகிற வழியில் பெட்ரோல் போட்டு போகலான்னு பெட்ரோல் பங்க்கில் போயாச்சு. பெட்ரோல் போட்டுட்டு அந்தால போயிட்டுருக்கோம். இந்த பைக்கில் ஃப்ரண்டில் வந்து போய் என் பொண்ணு உட்காந்துருக்குறா. வீடியோக்கு என்ன அழகாட்டு ஹாய் சொல்லுவாள் பாருங்கள். இப்போ க்யூட்டாக சொல்லுவாள். அவளுக்கு பைக்கில் போகிறது ரொம்ப விருப்பம். நல்லா சேட்டை செய்வாள். பைக்கில் போயிட்டே இருந்துச்சுன்னா அவள் பாட்டு அமைதியாக இருப்பாள். அதனால் போயிட்டுருக்கோம். நாங்கள் போகும்போது லேட் ஆகிடுச்சிது. அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆகிட்டு கொஞ்சம் இருட்டவும் செய்துடுச்சு. இப்போ போன வாரம்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் நேரமாகவே போயிட்டோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து போயிட்டோம். அப்போ கொஞ்சம் இருட்டலை, நல்லா இருந்துச்சு. இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் தாண்டிடுச்சுல, இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருட்டிடுச்சு. ஆமாம், போகிற வழியிலலாம் மரத்துலலாம் வந்து பறவைகள் அடைய ஆரம்பிச்சிடுச்சு. இதான் எங்கள் ஊர் தாண்டி கொஞ்சம் போகிற வழியில் வந்து ஒரு பெரிய குளம். அந்த குளத்துக்கு நடுவில் வந்து இதில் தான் வந்து பறவைகள் வந்து அடையுமாமா இருட்டாகினா. இது வந்து பறவைகள் அடையக்கூடிய இடம். வெளிநாட்டிலேருந்து வெளியில் இடத்துலேருந்து வர வர பறவைகள்லாம் வழி தெரியாமல் இங்கே வந்து அடையும்னு சொல்லுவாங்க. பெரிய குளம். முன்னாடி இங்கே நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இதில் போட்லாம் போச்சு, நாங்கள் போயிருக்கோம். இப்போ அதோட இது இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் அந்த வியூவையும் பார்த்துட்டு, இது வந்து நம்ம ஊரில் இருந்து பெரிய பழைய ஆறு. இந்த ஆறு வந்து இப்போ தண்ணி குறைவா தான் போகுது. ஆனால் ஆறு நிறைய தண்ணி போகும்போது இது மேலே வரைக்கும் தண்ணி வரும். அந்த நேரம்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு கோயில். இங்கே சிவன், விஷ்ணு, பிரம்மா அந்த மூணு சாமியும் சேர்ந்த கோயில் தான் இந்த கோயில். அதில் வெளியே இருந்து கும்பிட்டு போட்டுட்டு போயாச்சு. நல்லா இருட்டிட்டு பார்த்தீங்களா நாங்கள் சர்ச்சு போகும்போது. ஆனால் இப்போ எப்போவும் ஏர்லியராக போயிடும். இதான் வந்து நாங்கள் போகிற சர்ச்சு, சகாய மாதா சர்ச்சு. வெளியில் வெனஸ்டே தோறும் நல்லா மாஸ் இருக்கும். ஈவினிங் நல்ல கூட்டமாக இருக்கும். அந்த வெட்டி மாஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. ப்ரேயர் முடிஞ்சிட்டு டைம் ஆகிடுச்சிது. அதனால் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. எல்லாம் வந்தாச்சு. அதனால் இறக்கி விட்டுட்டான்னு தெரியாமல் அவள் ஒரு பார்வை பார்க்க பாருங்கள் எங்கள் ஹஸ்பண்டை. இதான் கோயில். அங்கே போய் இது வந்து கேண்டில்லாம் புனித பொருட்கள்லாம் வாங்குகிற இடம். அதில் போய் கேண்டில் வாங்கி நம்ம பிரார்த்தனையை செய்து நான் முருக ப்ரேயர் பண்ணிவிட்டு என் வீட்டுக்காரரோட அவள் சேர்ந்து நடக்கிறத பாருங்கள், ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறத பாருங்கள். நல்லா சேட்டை செய்வாள் பொண்ணு. அது நம்ம என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணுவாள். பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. Thank.